நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவர உள்ள அமரன் திரைப்படத்தை தடை செய்யக்கோரி ஆர்ப்பாட்டம். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் தலைவர் கே எம் ஷெரீப் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாவட்ட செயலாளர் எஸ்.ஷாஜஹான் அவர்களின் தலைமையில் கமலஹாசன் தயாரிப்பில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து இஸ்லாமியர்களை தவறாக சித்தரித்து வெளிவர இருக்கும் அமரன் படத்தை தடை செய்யக்கோரி கோவை உக்கடம் பகுதியில் உருவ பொம்மை எரிக்கும் கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், பழனி பாபாவின் வாரிசுகள் நாங்கள், பழனி பாபாவின் வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், பழனி பாபாவின் வாரிசுகள் நாங்கள், பழனி பாபாவின் வாரிசுகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சினிமாக்களை தடுத்து நிறுத்து, சினிமாக்களை தடுத்து நிறுத்து, சித்தரிக்காதே.